Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் சூப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். போட்டு மஞ்சளும் கல்லுப்பும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஓகே, இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க மிக்சியில். மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் நம்ம மிக்சியில் வந்து நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சியில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை சின்ன துண்டு, சின்ன இலை பிரியாணி இலை ரெண்டு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே அரைச்சி வச்சோம்ல, பச்சை மிளகாய் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஒரு தக்காளியாக, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று ஆட் பண்ணுங்கள். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சூப்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது மிளகோட காரம் மட்டும்தான் இந்த சூப்பில் இருக்கும். நமக்கு வத்தல் பொடியெலாம் இதில் ஆட் பண்ணலை. இப்போ நம்ம கழுவி வச்சிருந்தோம்ல மட்டன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் மிளகு, ஜீரகம், மல்லி அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூப்பு ரொம்ப நல்லது குழந்தைகளுக்கும். இதே மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் எரிப்பு இல்லாமல் கொடுங்க. பெப்பரை கொஞ்சம் குறவாக ஆட் பண்ணிக்கோங்க. அதை நான் இதில் பெப்பர் கொஞ்சம் குறவாக ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம சாப்பிடும்போது பெப்பரும் உப்பும் நமக்கு தேவை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாலு டம்ளர் தண்ணி அளந்து தான் வச்சுருந்தேன். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு அஞ்சு விசில் வந்துருச்சு. நல்ல சூப்பு, நல்ல எலும்பெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு சூப் சாப்பிடும்போது உங்களுக்கு பெப்பரும் உப்பும் கூடுதல் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான மட்டன் சூப், ஹெல்த்தியான மட்டன் சூப் இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. பிளேட்டிங் பண்ணிடலாம். ஹெல்த்தியான மட்டன் சூப். கேல மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான மட்டன் சூப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.